ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீட்டில் யூஸ்வலாக செய்கிற இட்லி தோசையை தவிர வேற ஏதாவது செய்யுன்னு சொல்லிட்டாங்க. அதனால என்ன செய்யுதுன்னு யோசிச்சு பார்த்தாக்கா, சரி இட்லி தோசையை தவிர்த்து நம்மளுக்கு என்ன தெரியுது, சரி சப்பாத்தியும் சிக்கன் செட்டிநாடு டைப்ல காம்போவா செய்து வச்சோம்னா ஓரளவு ஓகே ஆயிடுவாங்கன்னு சப்பாத்தியும் சிக்கன் கிரேவியும் செய்யலான்னு ஐடியா பண்ணி வச்சிருக்கிறேன். வாங்க அந்த காம்போ ரெசிபியை வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் செட்டிநாடு கிரேவி பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா சோம்பு, பட்டை, கிராம்பு, கொஞ்சம் பிரிஞ்சி இலை. அதுக்கு தேவையான வெங்காயம் ஒரு 5 வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கேன், பெரிய வெங்காயம். தக்காளி ஒரு 4 தக்காளி அரிஞ்சு வச்சிருக்கேன், சின்ன சின்ன தக்காளி தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இது காஞ்சதும் எண்ணெயை ஊற்றி மசாலாலாம் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ எல்லாம் இந்த மசாலா எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இது பொரிஞ்சிச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை போட்டு நல்லா ஒரு நல்ல பொன் நிறமாக வதக்கணும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். இதுக்கு நல்லா கொஞ்சம் வதங்கணும். இது நல்லா வதங்கின பிறகு தக்காளி போட்டுக்கலாம். பாதி அளவு வதங்கினதும் தக்காளி போட்டுக்கலாம். நல்லா பாதி அளவு வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கருவேப்பிலை ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு இது நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா இழஞ்சி வர வரைக்கும் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ மசாலா எல்லாம் போட்டுக்கலாம். இது 2 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் 3 டேபிள் ஸ்பூன், இது ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இதை ஃபஸ்ட்டு போட்டோம்னா கொஞ்சம் மிளகாத்தூள் வெடிப்புலாம் இல்லாமல் இருக்கும். இந்த வெங்காயத்து கூடயே வதக்கிட்டோம்னாக்கா கொஞ்சம் மிளகாத்தூள் ஸ்மெல் வராமல் இருக்கும். அதுக்கப்புறமா சிக்கனை போட்டுக்கலாம். இது சும்மா ஒரு பெரட்டு தான் பரட்டணும். ஒரு கலர் கலரி விட்டுட்டு ரொம்பவும் பண்ணோம்னா தீஞ்சிரும். இப்போ சிக்கனை போட்டுக்கலாம்.
சிக்கன் 1 கிலோ வாங்கி வந்துருக்குறோம். அதுக்கு தேவையான மசாலா தான் போட்டிருக்குது. இந்த மெஷர்மெண்ட்டில் செய்தாலும் கரெக்டாக இருக்கும். இது நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா இதிலேயே வதங்குச்சுன்னா சீக்கிரமாக குக் ஆகிடும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கிட்டு நல்லா வதங்கின பிறகு ஒரு 2 டம்ளர் 3 டம்ளர் தண்ணி ஊற்றி அப்படியே கொதிக்க விட்டுருவோம். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 3 டம்ளர் அளவு ஊற்றினா போதும். அது சிக்கன்லேயும் தண்ணி விடும். ஒரு 3 டம்ளர் ஊற்றினா போதும். இதே போதும். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ பால் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு கரெக்டாக ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் ரெகுலராக போடுற சப்பாத்தி இந்த டைப்பில் தான் போடுவேன். இப்போ நான் அந்த மாதிரி போட்டு காமிக்கிறேன். சூப்பராக வரும். இது மாதிரி போட்டோம்னாக்கா நம்ம பரோட்டா மாதிரி இருக்கும். சூப்பராக எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. யாரும் சப்பாத்தி வேணான்ற குழந்தைங்க கூட எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் ஆயில் தடவிட்டு நாலாக மடிச்சிக்கணும். இந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த எண்ணெய் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு இந்த சைடு சும்மா லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு நாலாக மடிச்சிக்கணும். இது மாதிரி மடித்து எல்லாத்தையும் வச்சுட்டு திரட்டணும்னாக்கா சப்பாத்தி நல்லா பரோட்டா மாதிரி பஃப்னு நல்லா எழும்பி வரும். நல்லா இருக்கும் சாஃப்டாக. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க இந்த சப்பாத்தி. 2 சப்பாத்தி சாப்பிட்றாங்கன்னா எக்ஸ்ட்ரா 1 சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம சப்பாத்தியை போட்டு எடுத்துக்கலாம். கல் காஞ்சிச்சு. ஃபுல் தீ வைக்கணும். ஸ்லோவில் வச்சோம்னாக்கா ஒழுங்காக வராது. நல்லா ஃபுல் தீயில வச்சு பெரட்டி போட்டுனே இருக்கணும். சும்மா லைட்டாக பபிள்ஸ் வரும். லைட்டாக வரக்குள்ள அப்படியே எடுத்துடணும். அதுக்கப்புறம் மறுபடியும் பெரட்டி போட்டுனே இருக்கணும். இப்போ அந்த சைடு ஒரு 2 செகண்ட் விட்டுட்டு அப்படி போட்டு இப்போ லைட்டாக சும்மா லைட்டாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிடணும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணி விட்டுனே இருந்தீங்கன்னாக்கா நல்லா நல்லா அழகாக எழும்பி நல்லா பூரி மாதிரி எழும்பி வரும்.
திருப்பி திருப்பி போட்டு பண்ணோம்னா நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். உள்ளே எண்ணெய் தடவுனதால மேல் கோட்டிங்க்கு அவ்வளோவா எண்ணெய் தேவைப்படாது. லைட்டாக நெய் வேணாலும் போட்டுக்கலாம், எண்ணெய் வேணாலும் போட்டுக்கலாம். அவங்கவுங்க தேவைக்கு என்னவோ அது போட்டு செய்துக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சேவந்துருச்சு, நல்லா எடுத்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா சுண்டு வந்துருச்சு. இப்போ பெப்பர் போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் 2.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும்னா நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்கணும். அப்போதான் நல்லா அந்த பெப்பர் ஃப்ளேவர்லாம் போகும். அவ்வளோதான், செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு எல்லாமே. இப்போ எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணலாம். சாஃப்டாக இதோ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது சிக்கன் கிரேவி. கொஞ்சம் எடுத்து சூப்பராக வந்துருக்குது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.